ஆலங்குடியில் புனித அற்புத மாதா நடுநிலைப் பள்ளியில் 1993-94 ஆண்டு வரை படித்த முன்னாள் மாணவர்கள் கொரோனா நிவாரணப் பொருட்களை வழங்கினர். pudukottai மாவட்டம் ஆலங்குடி புனித அற்புத மாதா நடுநிலைப் பள்ளியின் 1993-94 ஆண்டுகளில் படித்த முன்னாள் மாணவர்கள் ஒன்று சேர்ந்து கரோனா நிவாரணப் பொருட்களாக அரிசி, மளிகை பொருட்களை வழங்கினர். நிகழ்வில் ஆதரவற்றோர், கணவரால் கைவிடப்பட்ட மனைவிகள் மற்றும் பெற்றோர் இல்லாத குழந்தைகள் என மொத்தம் 50 பேருக்கு பள்ளி வளாகத்தில் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. நிவாரண நிதி பொருட்களை வழங்குவதற்கு தற்போதுள்ள பள்ளியின் தாளாளர் ஆர்.கே. அடிகளார் தலைமையில் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் முன்னாள் மாணவர்கள் 25க்கும் அதிகமானோர் கலந்து கொண்டனர்.
இந்த நுண் தீ அந்த இது இருக்கு இல்லையா, அந்த நோய்களை போக்குறதுக்கும் மரம் நம்மளுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். அதனால அதையும் இதோட சேர்த்து கொடுப்பது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. மேல பாருமா. கையே கையே.
மகாலே, ஆள் நிறைய வந்துட்டு இருக்கு. அதனால பார்த்து நிப்பாட்டிக்கணும்.